P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நெமிலி எழில்மணி என்ற ஒரு கவிஞர் திரிபுர சுந்தரி திருவிளையாடல் என்ற ஒரு நூலை எழுதினார். அதனை வானதி பதிப்பகத்தார் அழகாக அச்சிட்டனர். அந்த புத்தகம் நெமிலியில் அருள் கொடுக்கும் அன்னை பால திரிபுர சுந்தரியின் சன்னதியில் பத்மஸ்ரீ இசைமணி சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களால் வெளியிடப்பட்டது ஒரு நவராத்திரி விழாவில். அதே சமயம் அந்த புத்தகத்தை பெரியவாள் திருக்கரங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு பேராவல் அவருக்கு ஏற்பட்டது. அதன்படி ஒரு நாள் அன்னையை வணங்கிவிட்டு கருணை பொழியும் காஞ்சி முனிவரை தரிசிக்க காஞ்சிபுரம் சென்றார். புன்முறுவல் பூத்த முகத்தோடு காஞ்சி தெய்வம் அனைவருடனும் கனிவாக சம்பாஷித்து கொண்டிருந்தார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் அருகே செல்ல இயலவில்லை இந்த கவிஞருக்கு. எனவே தூரத்தில் இருந்தவாறே அந்த இருள் நீக்கும் ஞான சூரியனை தரிசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் பார்த்த ஒரு காட்சி திக்கென்றது அவருக்கு. ஏனென்றால் அனைவரும் ஒரு தட்டில் மலர், கனிகள், துளசி, பூஜா திரவியங்கள் என்று எதையோ ஒன்றை வைத்து பெரியவாள் பாத கமலங்களில் சமர்ப்பித்து வணங்கி சென்று கொண்டிருந்தார்கள். குருவையும் குழந்தையையும் தெய்வத்தையும் காண செல்லும் பொழுது வெறும் கையுடன் செல்லக்கூடாது என்பது மரபு. ஆனால் இந்த கவிஞரோ வெறும் கையுடன் அந்த புத்தகம் மட்டும் ஏந்தி நிற்கிறார். என்ன செய்வதென்று புரியவில்லை. அப்பொழுது ஒரு பெரியவர் ஒரு தட்டில் புஷ்பங்கள், கனிகள் வைத்திருந்தார். அவரிடம் நயமாக நான் வந்த விவரம் கூறி அந்த தட்டில் இந்த புத்தகத்தை வைத்து விடுகிறேன், பெரியவாள் தொட்டு விட்டால் போதும் என்று கேட்டுக்கொண்டேன். அவரு பார்த்தார், அது அப்பாலின் புத்தகமாக இருந்தபடியால் அவரும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அதை தம் தட்டில் வைத்துக் கொண்டார். சிறிது நேரத்தில் அவருக்கு தரிசனம் ஆயிற்று. அவர் வந்த ஒரு விஷயத்தை அவர் பெரியவாளிடம் பகிர்ந்து கொண்டார். பெரியவரும் தன் மென்மையான குரலில் தமது ஆசியை வழங்கினார். அதே சமயம் பெரியவா அந்த புத்தகத்தை மெதுவாக கையில் எடுத்தார். ஆஹா, பெரியவா அந்த புத்தகத்தை தொட்டாலே போதும் என்று இருந்த எனக்கு எவ்வளவு பெரிய ஆசி! என்னையே பரமாச்சாரியால் தொட்டுவிட்டது போன்ற இன்ப உணர்வு. எடுத்தவர் அந்த வழவழப்பாக உள்ள அட்டைகளை தடவி கொடுத்தாரே பார்க்கலாம். பிறகு மெல்ல பிரித்து விட்டார். அதில் ஓரிரு பக்கங்களை படிக்க ஆரம்பித்து விட்டார்.
மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு அன்னையின் வரலாறு தொடங்கும் முதல் இரண்டு பக்கங்களை படிக்க ஆரம்பித்தார் பெரியவாள். எங்கும் நிசப்தம். நெமிலியில் வாழும் சிவம் பெருக்கும் சீலர் திரு டி கே சுப்பிரமணிய ஐயர் கனவில் அன்னை தோன்றியமையும், ஆற்றிலே இருந்து அன்னையை எடுத்து வந்து வீட்டில் ஆராதனை செய்தமையும், வீட்டையே கோயில் போல் அமைத்து பூஜைகளை தொடர்ந்து நடத்தியமையும் அடங்கிய அந்த இரண்டு பக்கங்களை மிகவும் உன்னிப்பாக படித்தார் பெரியவா. சட்டென்று அந்த பெரியவரிடம் கேட்டார், இந்த புத்தகத்தை யார் வச்சது என்று. கேட்டாரே பார்க்கலாம். ஆஹா, புத்தகத்தை தொட்டுவிட்டாலே போதும் என்பது எனக்கு போனஸ் அளிப்பதை போன்று பேசவும் செய்கிறாரே என்று பேரானந்தத்துடன் தொலைவில் இருந்த நான் என் கையை தூக்கினேன். உடனே தன்னுடைய கண்களின் பார்வையால் அவர் மெல்ல என்னை அருகே அழைத்தார். பிறகு, நீதான் இதை எழுதினியா என்று கேட்டார். இதை யார் ரிலீஸ் பண்ணா என்று கேட்டார். நான் பதத்துடன் வானதி பதிப்பகத்தார் ரிலீஸ் பண்ணியிருக்கா என்றேன். பெரியவர் சிரித்தார். புத்தகத்தை யார் ரிலீஸ் பண்ணா என்று கேட்டார். உடனே நான் அவசர அவசரமாக சீர்காழி சார் தான் இதை அம்பாளோட நவராத்திரி விழாவிலே ரிலீஸ் பண்ணினார் என்றேன். மீண்டும் ஒரு முறை புத்தகத்தின் தலைப்பை படித்தார். திரிபுர சுந்தரி திருவிளையாடல் என மெல்ல உச்சரித்தார். பின்பு கையால் கேள்வி கேட்பது போன்று, ஆமா, என்ன திருவிளையாடல் பண்ணியிருக்கா சொல்லை பார்க்கலாம் என்று கூறவும் என் தைரியமெல்லாம் எங்கோ ஓடிவிட்டது. கைகள் நடுங்குகிறது, கண்கள் குளமாகிவிட்டது, வார்த்தைகள் வரவில்லை, நா தெழுத்தெழுத்தது. ஏனென்றால் தெய்வத்தை வேண்டுகிறோம், பாடுகிறோம், வரவேண்டும் என பிரார்த்தனை செய்கிறோம். அந்த தெய்வமே திடீரென எதிரில் காட்சி கொடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருந்தது அந்த கவிஞருக்கு பெரியவா கேட்ட கேள்வி. இப்படி ஒரு அற்புதம் விளைவித்த அந்த மகா பெரியவாளை நோக்கி நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து நிம்மதியாக வணங்கினார் அந்த கவிஞர். பெரியவாளை தொடக்கூடாது என்பார்கள். ஆனால் இவரோ மானசீகமாக அவர் கால்களை பிடித்து கொண்டு தன் நெஞ்சிலே சேர்த்து கொண்டார். அதை யார் தடுக்க முடியும்? காஞ்சி பெரியவாள் தபஸ்தானத்தில் திரிபுர சுந்தரி திருவிளையாடலால் இந்த ஏழை கவிஞனுக்கு கிடைத்துவிட்டது பரமாச்சாரியாவின் அருட்கடாட்சம் என்று அவர் தன்னுடைய கலவையில் பிறந்த பேரொளி என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.